நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் ஆஃப் செட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பாருங்க, ஒரு கலெக்ஷன் நீங்கள் பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல பார்த்துட்டு இருக்கீங்க. நாலு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் கலர்ல தான் நீங்க பார்த்துருக்கீங்க. லென்த் நல்ல ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு வெஸ்டர்ன் வேர் லாங் மேக்ஸி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பிராண்டட் கலெக்ஷனுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. சைஸ் XXL சைஸுங்க. வித் பேக்கோடய உங்களுக்கு வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது. ஜார்ஜெட் மெட்டீரியல் உங்களுக்கு. கலர் பாருங்க, ரொம்ப ஒரு அட்ராக்டிவான கலர், சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ருபீஸ் வரும். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஒயின் கலர் பாருங்க, லைட் பிஸ்தா கிரீன் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. கலர் ஒயிட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஒரு கலர் மெட்டீரியல் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஷைனிங்கா இருக்கும் உங்களுக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லெக்கின்க்கு ஜெக்கின்ஸ்க்கெல்லாம் போட்டிங்கன்னா செம்ம சூப்பர் ஸ்டைலிஷ்ல இருக்கும். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இதுல கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, சைஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறத நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்தா கிரீன் கலர் இருக்கு. ஆஷ் பாக்குறது வந்து எல் XL size அவைலபிளா இருக்கு. இதுவுமே வந்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் தான், வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து ஒரு கோட் மாடல் டைப்ல நீங்க பாக்குறீங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கோட் மாடல் டைப். உள்ள ஒரு ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா வந்து. நெக்ஸ்ட் இந்த மாடல் தான் பாக்குறீங்க. நான் ஏன் கேட்லாக் கூட காமிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் வியூ தெரியணும். ஏன்னா நான் பெல்ட் இல்லாம காமிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பேட்டர்ன் தான் பாக்குறீங்க. வாவ், பியூட்டிஃபுல் கலர். உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பாருங்க. உங்களுக்கு இந்த மாடல் தாங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர்ஸ் வரும். ஒயிட் அண்ட் பிளாக் கலர்ல வரும். இதுல வந்து ஹிப் பெல்ட்டோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கோட் மாடல் டைப்ல வரும். உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோடய வந்துடும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம சூப்பர்வான வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். அல்டிமேட் கலெக்ஷன்ஸ்ங்க. சைஸஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL sizes வரைக்குமே இருக்கு. ஒரு சில பேட்டர்ன்ல எம் சைஸ் இருக்கும், ஒரு சில பேட்டர்ன்ல XL and XXL sizes இருக்குங்க. இப்போ இந்த பீசஸ்ல உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி உடனுக்குடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் அவுட் ஆயிடணும். அதனால ஃபாஸ்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட் மாடல். இது வந்து ஒரு கோட் மாடல் டைப்ல வரும். உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோடய வந்துடும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டோட அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு சூப்பர் கலெக்ஷன். இதுல வந்து கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 550 ருபீஸ் மட்டும்தான். இது பாருங்க, இந்த கலர் பாருங்க, வாவ், சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு உங்களுக்கு. சைஸஸ் வந்து பாத்தீங்கன்னா L size and XL size இருக்கிறாங்க, தாராளமா வியர் பண்ணிக்கலாங்க. பாருங்க, செமையா இருக்கும். ஃபுல் லாங் கோட்டு தான் உங்களுக்கு வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. L size and XL sizes இருக்கவங்க தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க, வாவ், சூப்பரா இருக்கு. இது ஹிப் பெல்ட் வருமா?
ஆமாம்.
ஹிப் பெல்ட்டோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு.
இப்போ இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர்ஸ் வரும். ஒயிட் அண்ட் பிளாக் கலரில் வரும். இதில் வந்து ஹிப் பெல்ட்டோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. ஜஸ்ட் ஃபார் 499 ருபீஸ் தான். அது பிராண்டட். இங்கே பாருங்க, பிராண்டட் டாப்ஸ் உங்களுக்கு நல்ல super quality, just for 499 rupees மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க. இது வந்து ஃபேப்ரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக்காக இருக்கும் உங்களுக்கு. வெயிலுக்கெல்லாம் சம்மருக்கெல்லாம் இந்த ஃபேப்ரிக்கெல்லாம் போட்டு அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு சாஃப்ட் மெட்டீரியலுங்க உங்களுக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஒயிட் கலர் இருக்கு, தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரும் இருக்கு. இந்த மாடல் தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 ருபீஸ். இங்கே பாருங்க, 599 ருபீஸ். ரெண்டு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. சூப்பர் மெட்டீரியலுங்க. இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன் உங்களுக்கு. இதில் பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு. கலெக்ஷன்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கு. இதில் ரெண்டு கலர் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ஒயிட் கலர் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Black colour. Wow, black colour, wow, சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்களேன். இது வந்து உங்களுக்கு பாருங்க, ஃப்ளேர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டோட தான் வரும். இங்கே பாருங்க, மாடல் நான் இங்கே காமிக்கிறேன். இந்த மாதிரி பிளாக் கலர் இருக்கு, இந்த கலர், ஒயிட் கலர், நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் கலர்ஸ் வரும்போது காட்டுறேன். ஒயிட் பெல்ட்டோட வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒயிட் பெல்ட்டோட வரும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 499 ருபீஸ் தான். சைஸ் வந்து டபுள் எக்ஸல் சைஸ் உங்களுக்கு. டபுள் எக்ஸல் சைஸ் நாலு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் ஒவ்வொரு கலர்ஸ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு ஒரு கலர் காமிக்கிறேன். பாருங்க, இந்த பேட்டர்ன் தான் பாக்குறீங்க. Wow, beautiful colour. உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பாருங்க, உங்களுக்கு ஒரு கிராஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு கிராஸ் டைப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெல்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்டாச் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. நல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளேர் இருக்கும். நீங்க சூப்பர் மெட்டீரியல், ஜார்ஜெட் மெட்டீரியல், இதெல்லாம் ப்ரீமியம் ஜார்ஜெட் மெட்டீரியல். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL, L size, M size பார்த்துருப்பீங்க. ஆனால் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல இது நாள் வரைக்கும் வந்ததே இல்லை. இது பாருங்க, டபுள் எக்ஸ்எல் சைஸ் சூப்பராக இருக்கு. நம்ம இப்படி மேட்சிங்காக இந்த மாதிரி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 ருபீஸ் தான். உங்களுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்குங்க. பாருங்க, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் போட முடியுமானா தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ருபீஸ் மட்டும்தான். இதோட மாடல் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். செம்ம ஒரு பியூட்டிஃபுல் மாடல் உங்களுக்கு. ஸ்க்ரீன் நெக்ஸ்ட் இந்த மாடல் தான் பார்க்குறீங்க. நான் ஏன் கேட்லாக் கூட காமிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் வியூ தெரியணும். ஏன்னா நான் பெல்ட் இல்லாமல் காமிச்சிட்டு இருக்கேன். இதுவும் ரொம்ப அழகாக ஒரு சூப்பர் கலெக்ஷனுங்க. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டுங்க. 499 ருபீஸ் மட்டும்தான். இதுக்கு ஹிப் பெல்ட் உங்களுக்கு அந்த கேட்லாக் மாடல் மாதிரியே வந்துருங்க. பாருங்க, ஒரு closed neck, M size, L size, XL size இருக்கிறவங்க தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபுல்லாமே எலாஸ்டிக் ஸ்மோக்கிங் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பெண்ட் ஆகும். ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் ஃபார் 499 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமா வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு premium quality HQ brand. HQ brand அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரியும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் பிராண்டு, பெரிய பெரிய ஷோரூம்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதோட ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள். இது நீங்கள் வெளியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே பாருங்களேன், ஃப்ளோர் லென்த்து மேக்ஸி மாடல் போடணும், நல்லா நாங்கள் வந்து டாலாக இருப்போம், ஆனால் எங்களுக்கு ஃப்ளோர் லென்த்தே வராது அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் வரும். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஜிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. Floor length full maxi model தான் பார்க்குறீங்க. 750 ருபீஸ் வரும். இல்லை நான் கலர்ஸ் வர வர உங்களுக்கு நான் ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு பிளாக் கலரும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவுமே 499 ருபீஸ் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 ருபீஸ் மட்டும்தான். சூப்பர் கலர், சூப்பர் டிசைன். நீங்கள் பாருங்க, 499 ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. வாவ், செம்ம கலெக்ஷன். நீங்கள் பாருங்க, உங்களுக்கு கிளச்சஸோடைய 499, அதாவது ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இங்கே நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அஃபோர்டபுள் ரேட்டு. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, பீச் கலர். இந்த கலர்ல ரொம்ப ரேருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு பீச்ல நல்ல ஒரு டார்க் பிங்க் அந்த ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ன எனக்கு பிடிச்சிருக்குன்னா சேம் அதே ஃபேப்ரிக்ல வந்து உங்களுக்கு பேக் ரெடி பண்ணியிருக்காங்களா, அதுதான் அல்டிமேட்டு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 499 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க. இதுல நான் ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் காமிச்சிருப்பேன், இது அனதர் பீஸ். இதுவுமே 499 தான். எல் எக்ஸ்எல் சைஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறது வந்து ரொம்ப கியூட்டா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்கும். ஆனா இதுல 4 கலர்ஸ் இருக்கு. நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே டக்கு டக்குன்னு எல்லா கலர்ஸுமே போயிருக்கு. மெயினா என்னன்னா இவங்க வந்து லைவ் வீடியோல வருவாங்க. டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா 2Waay BOUTIQUEல லைவ் வீடியோ வரும்போது உங்களுக்கு அதுலயே நிறைய ஸ்டாக் அவுட் ஆயிரும். நம்ம லைவ் வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய பாதி கலெக்ஷன் போயிருது. இது பாருங்க, இதுல 4 கலர் அவைலபிளா இருக்கு. நான் கலர்ஸ் மட்டும் சொல்லிடுறேன், நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்தா கிரீன் கலர் இருக்கு, ஆஷ் கலர் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு, பிங்க் கலர் அவைலபிளா இருக்கு, தென் வந்து ப்ளூ கலர் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து 550 தான். ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கும் இந்த கலெக்ஷனுங்க. அந்த டிஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சோட தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஒரு பிளாக் கலர்ல காமிச்சல, சேம் அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைனு. இங்க பாருங்க, நான் மாடல் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாடல் தான். இது நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், பிளாக் கலர்ல காமிச்சிருப்பேன். சேம் அதேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் வேற. ஹிப் பெல்ட்டோடய உங்களுக்கு வந்துடும். நல்ல சூப்பர் மெட்டீரியல் உங்களுக்கு. ரேட் எல்லாமே 499 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, வாவ், செம்மையா இருக்கு. மேக்ஸிமம் 499க்கு லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தாச்சு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்க பார்க்கறது ஒரு காலர் நெக் மாடல் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 399, ஒன்லி ஃபார் 399. இதெல்லாம் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே நீங்க வந்து ரீமெசேஜ் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு ப்ரீ புக்கிங் போட்டுருங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது ஜார்ஜெட் தான். செம்மையா இருக்கு உங்களுக்கு வந்து இந்த எலாஸ்டிக் டைப் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெல்ட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உட்டன் பட்டன் கொடுத்துருக்காங்க. காலர் நெக் பேட்டர்ன், ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஒரு பஃப் டைப் மாடல் இங்க பாருங்க. வாவ், ஒரு பஃப் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதோட ஹைலைட்டே என்ன அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்சோட கொடுக்குறாங்க. அது நல்ல ஒரு சூப்பர்வான குவாலிட்டியான வாட்சோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. செம்மையா இருக்கு. இது பாருங்க, கேட்லாக் மாடல் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 550, 550 ரூபாய். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 5. நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா 2 பீஸ் ஆஃப் செட் தான் நீங்க பாக்குறீங்க. இது பாருங்க, ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல், ரொம்ப கேஷுவலா நீங்க போட்டுக்கலாம். செம்ம சூப்பர் மெட்டீரியலுங்க உங்களுக்கு. ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ் அண்ட் பிளாக்கெட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக்கெட்ஸும் வச்சிருக்காங்க. இதோட பாட்டம் பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல சூப்பர் கலெக்ஷன். இங்க பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா இதெல்லாம் ரொம்ப காஸ்ட் வைஸ் ஜாஸ்தியா இருக்கும். 750 ருபீஸ் மட்டும்தான், 750 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் சூப்பரா இருக்கு பாருங்க. பிங்க் கலர் செம்மையா இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. 750 ருபீஸ். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் சைஸ், எல் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா இது வந்து பர்ஃபெக்டா உங்களுக்கு வந்து இருக்கும். அடுத்தது அனதர் கலர் பாருங்க. இந்த கலருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இதுல வந்து 4 கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இங்க பாருங்க, வாவ், பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 750 ருபீஸ் மட்டும்தான். நல்லா ஃப்ளோர் டச் ஆகுது. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங் இருக்கும். பாட்டம்லேயே வந்து பாத்தீங்கன்னா லைனிங் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல பாத்துட்டு இருக்கீங்க. 4 கலருமே வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட் கலர்ல தான் நீங்க பாத்துருக்கீங்க. உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு HQ பிராண்ட்ல பாத்துட்டு இருக்கீங்க.
ஸ்லீவ் வந்து அழகா குட்டியாக ஒரு பலூன் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பேடட் வச்சு ஸ்டிச்சஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த்து, நல்ல ஃப்ளேர் இருக்கக்கூடிய ஒரு வெஸ்டர்ன் வேர் லாங் மேக்ஸி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பிராண்டட் கலெக்ஷனுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 ருபீஸ் மட்டும்தான். 599 ரூபா இந்த HQ பிராண்டோடது உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். இதோட ஷேடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஸ்டல் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 699. வாவ், செம்மையா இருக்குப்பா, பியூட்டிஃபுல்லா இருக்கு. அப்படியே கிளாத்து சும்மா கொழு கொழு கொழுன்னு இருக்கு. பேக் சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு மட்டும் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா XL and XXL sizes நீங்க தாராளமா வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த்ல இருக்குங்க. 699 ருபீஸ் மட்டும்தான். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் ஒரு கலரா வரும்போது காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு ஃப்ளோரல் பிரிண்டர்ல. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அனதர் கலர் தான் உங்களுக்கு. இது வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வித் ஹிப் பெல்ட்டோடய வரும். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஹேண்ட்பேக் கலெக்ஷனு. இது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு மாடல் பார்த்தோம் கலரு. இது அனதர் கலருங்க பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது. சைஸ் XXL சைஸுங்க. வித் பேக்கோடய உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் 550 ருபீஸ் தான். இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. 550 ருபீஸ் மட்டும்தான். இதில் நம்ம ரெண்டு கலர்ஸ் பார்த்தோம். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு கலர் பார்த்தோம், இப்போ ஒரு கலர் பார்க்குறோம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது பாருங்க. வாவ், செம்மையாக இருக்குது. ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பர் லாங் மேக்ஸி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு 499 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க பாருங்க. பியூட்டிஃபுல் கலருங்க. 499. சைஸ் வந்து ML size இருக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த டைப் ஆஃப் மாடல் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்குது. 499 ருபீஸ் மட்டும்தான். 499 ரூபாய் மட்டும்தான். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ML XL உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க. வாவ், செம்ம சூப்பராக இருக்குது. ஜார்ஜெட் மெட்டீரியல் உங்களுக்கு. கலர் பாருங்க, ரொம்ப ஒரு அட்ராக்டிவான கலர், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லாங் மேக்ஸி மாடல் நீங்கள் வியர் பண்ணணும்னா இது சூஸ் பண்ணிக்கலாம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. 499 தாங்க பாருங்க. Long maxi just 499 rupees மட்டும்தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சும்மா சீக்கிரமாக வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. இதில் நெக்ஸ்ட் கலர் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரின்சஸ் கட் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டுக்கு பேர் பிரின்சஸ் கட்டு. நம்மளுக்கு பாடி ஃபிட்டு வந்து நல்லாயிருக்கும். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து நான் சொல்லிட்டு ஆல்ரெடி. இதோட ரேட்டு 499 ருபீஸ் மட்டும்தான். நாலு கலர் சார்ட்ஸ் பார்க்குறீங்க. நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் கலர் சார்ட்ஸுங்க. உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பர் கலெக்ஷனுங்க. செம்ம beautiful collection. Just for 499 rupees மட்டும்தான். அடுத்தது பாருங்க. வாவ், எல்லா கலருமே ரொம்ப அழகா அல்டிமேட் கலரு.
இது எக்ஸல் சைஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளோரல் டிசைனில் இருக்குங்க. ஹிப் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எலாஸ்டிக், நல்ல எக்ஸ்பெண்ட் ஆகுற ஒரு எலாஸ்டிக்கு. தாராளமாக 42 பிரெஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க, டம்மி இருக்கிறவங்க கூட இது போட்டுக்கலாம். மெயின் என்னன்னா நம்ம இந்த மாதிரி அவுட்ஃபிட் வேர் பண்ணும்போது நம்மளோட பாடியும் நல்லா இருக்கும். எப்படின்னா ரொம்ப ஃபேட்டாக தெரியாது உங்களுக்கு. சில ஃபேப்ரிக் இப்போ நம்ம நார்மல் நான் சுடிதார் பண்ணுவோம், நானே ரொம்ப ஃபேட்டாக தெரியும். பட் இந்த ஃபேப்ரிக் வந்து பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கனால ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்குது. நெக்ஸ்ட் அதுலேயே அனதர் கலர் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, செம்ம சூப்பர் கலெக்ஷன். இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 499. வாவ், சூப்பராக இருக்கு. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ருபீஸ் வருங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒயின் கலர். வாவ், சூப்பராக இருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க சேம் ஃபேப்ரிக்ல. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி கிளச்சஸோட வந்துடும். சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ரேட்டில், இவ்வளோ கம்மி ரேட்டில் இவ்வளோ சூப்பர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாமே 499 ருபீஸ் தான். சாரி, இது 550ங்க, 499ல. இந்த பேட்டர்ன் மட்டும் 550 ருபீஸ் வரும். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஒயின் கலர் காமிச்சது 550. இந்த ஒயிட் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் தான். மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், சூப்பர் சூப்பர் கலருங்க. உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இதோட ரேட்டு 499. ஆனால் இதுலேயுமே உங்களுக்கு கிளச்சஸ் இருக்கு. ஆனால் அந்த ஹிப் பெல்ட் வர்றதுல மட்டும் உங்களுக்கு 550 ருபீஸ். இது எல்லாமே 499 ருபீஸ் தான் உங்களுக்கு. அடுத்த கலர் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு, சூப்பர் ஷேடு. இது பாருங்க, வாவ், செம்ம கலர். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ருபீஸ். இங்க பாருங்க, சூப்பர் கலர். உங்களுக்கு மெயின் என்னன்னா அந்த கிளச்சஸ் வந்து அதே ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் ஒரு அல்டிமேட். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு பிளாக் கலர். இது பிளாக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடுங்க. ஒரு ஆஷ் கலரும் பிளாக்கும் மிங்கிள்டான மாதிரி ஒரு கலரு. சூப்பரா இருக்கு. இது பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. 550 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு பேஸ்டல் ஷேட் தான். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. லைட் பிஸ்தா கிரீன் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. 550 ருபீஸ் தான். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதாவது ஒரு வீடியோ பத்தாது, அவ்வளோ collections, lot of collections. Next நான் காமிக்கிறது வந்து வேற லெவல் கலெக்ஷன். நீங்க பாருங்க, பா சூப்பர் கலெக்ஷன். இதோட ஹிப் பெல்ட் பாருங்க, செம்மையா இருக்கு. இதெல்லாம் நீங்க நல்ல ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷனுக்கே நீங்க போடலாம். செம்ம சூப்பரா இருக்கு. ஃப்ளோர் லென்த் மேக்ஸி தான் பாக்குறீங்க. இங்க உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது நீங்க எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சைஸ் இருக்கிறவங்களும் தாராளமா வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். உங்களுக்கு அதுல எலாஸ்டிக் இருக்கிறதுனால நல்லாவே உங்களுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகும். அதுல அனதர் கலர் Next colour நான் ஃபுல் வியூ தான் காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு பிங்க் ஷேடு செம்மையா இருக்கு. பிங்க் அண்ட் லைட் பர்பிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிங்கிள் ஆயிருக்கு. செம்மையா இருக்கு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேம் ரேட்டு தான். இது நான் ஆல்ரெடி காமிச்சிட்டேன். அடுத்தது பாருங்க, இதெல்லாம் என்னமா ஃபேப்ரிக்பா, super fabric. HQ brand. HQ பிராண்டுன்னு கண்டிப்பாக வெளியே சர்ச் பண்ணி பாருங்க, பெரிய பெரிய ஷோரூம்ல இருக்கும். காஸ்ட் வைஸ் அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் HQ brand just 599. ஒரு floral design, super collection, 599 rupees மட்டும்தான். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா another colour, wow, Black colour சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் கலர், ஒயிட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஒரு கலர். நெக்ஸ்ட் பாருங்க, full and full pink colour. Wow, சூப்பராக இருக்கு. க்ளோஸ்டு நெக்கு, பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 ருபீஸ் மட்டும்தான், 599 ரூபாய். அடுத்தது பாருங்க, இது நான் ஆல்ரெடி காமிச்சேன். அதில் இந்த ரெண்டு கலர் நான் காமிக்கல. இங்கே பாருங்க, என்ன கலர் பாருங்க, super colour, super colour material, super material. உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல். ஜார்ஜெட்ல வந்து நிறைய குவாலிட்டி இருக்குங்க உங்களுக்கு. இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே லைவ்ல, அதாவது 2 Waay BOUTIQUE YouTube சேனல்ல டெய்லியுமே புது புது கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் வந்து போட்டுட்டே இருப்பாங்க. அதில் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒரு இது பாருங்க, வாவ், இது வந்து ஜீன் மெட்டீரியல் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஷைனிங்கா இருக்கும் உங்களுக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லெக்கின்க்கு ஜெக்கின்ஸ்க்கெல்லாம் போட்டிங்கன்னா செம்ம சூப்பர் ஸ்டைலிஷ்ல இருக்கும். இங்க ஃபுல்லாமே எலாஸ்டிக் தான், பேக் சைடும் எலாஸ்டிக் தான். M size, L size, XL size wear பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கிளச்சஸும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல, செம்ம பியூட்டிஃபுல்லுங்க. இதோட ப்ரைஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 599 ருபீஸ் வரும். அடுத்த கலர் பாருங்க, சூப்பர் கலர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Super colour, 599. Last colour இங்க பாருங்க, டார்க் ஆஷ் கலர். இது பிளாக் கிடையாது, ஒரு டார்க் ஆஷ் கலர். இங்க பாருங்க, 599 rupees, just 599. Screenshot எடுத்து நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்டு தான். அடுத்தது நீங்கள் பார்க்குறது இந்த 2 பீஸ் ஆஃப் செட்டிங் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. க்ரோப் டாப்புங்க, ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் வியர் வந்து நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக போடணும், ஸ்டைலிஷாக இருக்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இது உங்களுக்கு வந்து ஸ்டொமக் தெரியுமா அப்படின்னா உங்களுக்கு இதுவும் இது வரைக்கும் வந்து பாட்டம் வந்து பாருங்க, நான் என்னோட ஹைட்டுக்கே நான் எங்கே வச்சிருக்கேன் பாருங்க, இப்படி உள்ளதான் வச்சிருக்கீங்க பாருங்க.
பாட்டம் வந்து நல்ல ஃப்ளோர் லென்த் வரும். அதனால உங்களுக்கு வந்து ஸ்டொமக் தெரியாதுங்க. பாருங்க, செம்மையா இருக்கு. HQ brand உங்களுக்கு 750 ருபீஸ், 750 ரூபா. இதுல கலர்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் வாண்டடோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஒயிட், செம்ம செம்ம சூப்பர் HQ brand. இங்க பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 750 தான். ரேட் எப்படி இருக்கு, ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கா அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, ஒரு லைட் பிஸ்தா கிரீன், லைட் பிஸ்தா கிரீன் சூப்பரா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 750 தான். இங்க பாருங்க, இதுல என்ன கலர் வேணுமோ உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இங்க வந்து ஃபாஸ்டா மூவிங் ஆயிரும். நெக்ஸ்ட் இது பாருங்க, இது georgette material, 399 only for 399. M L size இருக்கு. அதுல another colour, M size L size இருக்கு. சூப்பர் கலெக்ஷனுங்க, 399. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு ப்ளஸ் சைஸ்ல எங்களுக்கு நல்ல லாங் டாப்பா வேணும் அப்படின்னா செம்மையா இருக்கு. நான் இதுதான் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்னு நினைச்சேன், இனி பண்ணல. கண்டிப்பா நான் பண்ணனா அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேங்க. பாருங்க, செம்மையா இருக்குங்க. பாருங்க, ஃப்ரீ சைஸ். இங்க பாருங்க, எனக்கு நான் வச்சு காமிக்கிற பாருங்க, எனக்கே இங்கதான் வருது. இவ்வளோ தூரம் ஃப்ரீயா இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ தூரம் எனக்கே ஃப்ரீயா இருக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கிறவங்களே போட்டுக்கலாம். ஆனா பட் பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகுமான்னு தெரியல. ட்ரிபிள் எக்ஸ்எல்க்கு மேக்ஸிமம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் தான். எக்ஸ்எல் எல் சைஸ் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தையெல்லாம் பெருசா இருந்தது அப்படின்னா டபுள் எக்ஸ்எல்க்கு கரெக்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பாடி மட்டும்தான் இருக்கு எங்களுக்கு வந்து தை எல்லாம் வந்து சின்னதாக தான் இருக்கும், லெக்கெல்லாம் சின்னதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸல் சைஸுக்கெல்லாம் எடுத்தால் செமையாக இருக்கு. ஏன்னா இதோட மாடலே எப்படின்னா ஃப்ரீயாக போடுறது. இந்த பாட்டம் வந்து நல்லா ஒரு லூஸ் ஃபிட்டிங்கில் இருக்கும். பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சாரி டாப் வந்து ஒரு லூஸ் ஃபிட்டிங்கில் இருக்கும். நல்லா இருக்கும், செம்மையாக இருக்குது. கிளாத் பாருங்க, சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்குது. இதுலேயே கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவுமே பிராண்டட், HQ branded தான். உங்களுக்கு 750 ருபீஸ் தான். இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம 2Way BOUTIQUEல நிறையா இருக்குது. இப்போ பாருங்க, நான் வீடியோ எடுக்க எடுக்க புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இறங்கியாச்சு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாமே புக்கிங் ஆயிரும். அதனால நீங்க வந்து இவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2Way BOUTIQUEஓட லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க லைவ்ல பாத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.